உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்னபோது இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் சச்சின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் டேரக்டம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு டேரக்டர் சார் அதையா சொன்ன எப்படி கேட்கலாம் அப்ப நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலாங்க பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிரமணியம் அண்ணன் டைலாக் கேட்டு இருந்தாரு அதனால குத்தணை நண்பனா இருந்த இதெல்லாம் மறந்துடுவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்தனை நண்பனா இருந்த செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவை நண்பனா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேட்பாரு எங்க அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னி அப்படியே நல்லா இருக்கு இதே பொருள் நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு காப்பில்லாரு அண்ணன் அண்ணன் நான் மட்டும் எனக்கு குடும்பமா அப்படி மொத்தமா கேப்போம் அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்படி வெற்றி அணைகிட்டு வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னாரு கிடைச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு என்ன முயற்சி பண்ணி பாக்குற அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டாக்டர் ஈராசரம் என்ன கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே கேப்பாம்னு அப்படின்றாரு அண்ணே கேளுங்க கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல வந்துட்டாரு அண்ணே என்னச்சு நேட்டே இல்லைன்னு அண்ணன் ஓகே ஏன் டயங்குறேன் அவனுக்கு தானே பண்றேன் நானு கண்டிப்பா பண்றேன் டாக்டர் சார் எப்ப ஃப்ரீ ஆக கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சரமணன் கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மாலிட்டே கதை கேட்டாரு அவரு கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தாரு அதுக்கு குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்றப்ப பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு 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 போய் டக்குன்னு தட்ட கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க அந்த கேமரா மேல வந்தாண்டே தெரியல எங்க வச்சிருந்தாலே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாலும் வெளியில ட்விட்டர்ல போட்டலாமான் இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபர்ஸ்ட் முன்னாடி

ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஆயிரடா ஒரே நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் என் அன்பு தம்பி இதான் சொல்ல கூடாதுன்னு நேத்து ஃபுல்லா சொன்னேனேடா சொல்ல கூடாது அமைதியாருங்க அமைதியாருங்க அந்த விடுதலைக்கு வந்ததுக்கே சேது மாமா அண்ணா வச்சு செய்தாப்புல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்டாப்புல இந்த வாட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பா அவள் ஈச விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய அந்த நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடல் இருக்க கவர்மெண்ட் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினரா வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்ல யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றி மாதிரி என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு இந்த அத்தனை இதும் அவரை சார்ந்தது அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு வச்சு என்ன கேமரா பண்ணி அப்படி லைட் வரப்ப அவங்க அஸ்டன் தர்மாப்பில் வச்சு பவுன்ஸ் பண்ண ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசேஷத்தை எல்லாமே வெற்றி மரணம் மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றினே இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிக்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நானே நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த இந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதை படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா மகந்தான் இருக்குது ரூவா நோட்ல எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில நடிச்சாப்புல அவரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இருக்க ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பக்கிசம் சந்தோஷமா உன்னுடைய பீஸ்ல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப இல்ல மற்றவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்கேன் அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது தண்ணா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அது மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி மாமா அந்த வீடியோ பார்த்துட்டேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டே அந்த இடத்த நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணுமாமா நான் கேட்கிறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி ஐயோ வந்துருவேன்டா ஓகேடா இது சொல்ல ஒரு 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 வீடியோ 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 ஒன்று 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 எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் அது அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு விருப்பம் தான் நீ போகாமல் கொடுப்போம் ஆனால் நல்ல அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாருவா அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம்தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் எல்லாருக்கும் இருக்குமாமா லவ்யூ மாமா ரொம்ப நன்றி மாமா